கடவுச்சீட்டில் எதுக்கு இந்தியை கொண்டார? அது ஏற்கனவே தலைப்படுத்தல இந்தியில தான் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இந்தி? சிபிஎஸ்சி பள்ளியில ஒரு கருத்து கேட்டு தம்பி கடிதம் எழுதியிருக்கான். அவன் முழுக்க இந்தியிலே பதில் எழுதியிருக்கான். ஒரு நாள் அதுல நல்லா புரட்டா கறி, அது குறிப்பா மாட்டுக்கறியா தின்ட்டு வாந்தி எடுத்து வைக்கல, நீ பார்த்துக்கிட்டே இரு. நீ ஒரே நாள் ராத்திரியில என் தம்பியில கூட்டிட்டு போய் இந்தி எங்கெங்க இருக்கோ அழிச்சுட்டு வந்துடுவேன். ஆள் சொல்லி அழிச்சா தானே, முதலமைச்சர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் நாங்களே போய் அழிப்போம், நாங்களே அழிப்போம். இந்திக்கு இங்கே ஆதிக்கமா முழக்கம் போட்டுக்கிட்டே இருப்பான் எங்கால் அன்பு தென்னரசன். எல்லோரும் வாருங்கள் நாட்டினிலே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்து ஒரு லாபம் உண்டோ. எங்க புரட்சி பாவலன் பாட்டை பாடிக்கிட்டே அடிப்போம், தொலைச்சு போடுவேன். பெருசா தாய்மொழியில் எழுதி வைப்பேன், கீழே சின்னதா ஆங்கிலத்தில் எழுதி வைப்பேன். தமிழே தெரியாதவன் படிச்சுட்டு பாப்பா இந்தாப்பா, இதான் மருத்துவமனை, இதான் தொடர்வண்டி நிலையம், இதான் பேருந்து நிலையம், இதான் பேருந்து, இதுதான் இது அப்படின்னு நிறுத்தி வைப்போம். கேட்பான், இந்தி இந்தியாவின் தேசிய மொழி அப்படின்னு யார் சொன்னது? இந்தியா ஒரு தேசமே இல்லைன்னு இருக்கு, அதுக்கு என்ன மொழி இருக்குது? என்ன மொழி இருக்குது? இந்தியை படித்தால் நல்லா வேலை கிடைக்கும் அப்படின்னு படிச்சுட்டு போ, உன்னை யார் இங்க இருக்க சொன்னா போ, கிளம்பு கிளம்பு. நான் தான் வந்தவன சட்டம் கொண்டு வந்துருவனே. இந்தி படித்தால் வட மாநிலங்களில் வேலை, ஆங்கிலம் படித்தால் அந்நிய நாடுகளில் வேலை, தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை சட்டம். எங்க அதிகாரி நேர்காணல்ல கேட்பாரு, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா? Yes sir. ஏன் ஹிந்தி படிச்சிய? வட இந்தியாவில் வேலை கிடைக்குங்க. கிளம்புங்க, கை செலவு காசு கொடுத்துடு, பஸ் செலவு போதும். ஆ தம்பி நீங்கள் எந்த இதில் படித்தேன்? ஐயா மத்திய அரசு பள்ளியில். மத்திய அரசு பள்ளியில் ஏன் படிச்சிய? மத்திய அரசு வேலைக்கு போப்பா, கிளம்பு. English America, Australia, France, Germany, Russia அந்த நாடுகளில் வேலை பார்ப்பதற்கு ஆங்கிலம் வசதியாக இருக்கும். கிளம்பு கிளம்பு. அந்த பாஸ்போர்ட்லாம் எடுத்து கொடு, செலவு காசெல்லாம் விமான டிக்கெட்லாம் போட்டு கொடு, கிளம்புப்பா. தமிழ் படித்தா வா, நீ யாரு உனக்கு வேலை? தமிழ் படித்தவனுக்கு வேலை. அப்புறம் எவனும் தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா, தமிழ் படித்தா சோறு கிடைக்குமா அப்படி எவனும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படிக்காதவனுக்கு அரசு வேலை கொடுக்க போறேனே, படிக்காதவன் இருக்கான்ல அவனுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்க போறேன். ஆடு மாடு வளர்க்கறதுக்கு எனக்கு ஒரு கல்வி? அமெரிக்காவில் என்ன படிச்சுட்டு வர போறியா? எது படிக்கிற? இந்த எங்கள் பிள்ளை ஒன்று வேளாண்மை படிக்கிறேன் ஏன்ச்சு. நம்ம வேளாண்மை ஏன்டா படிக்க, நம்ம வேளாண்மை தான்டா உலகம் படிச்சுக்கிட்டு இருக்கியா? செய்யறதுக்கு ஆள் இல்லை. வந்தவொடனே அரசு பணி, ஆடு மாடு வளர்த்தல். பாலின் சந்தை மதிப்பு பல லட்சம் கோடி இருக்கு. இப்ப மாட்டு கறியை திங்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டேன், கொண்டு வந்துட்டேன், நெருக்கடி. இங்க பல பேர் இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானதுன்னு நினைச்சுக்கிட்டு முட்டா போயிருக்கேன். நாட்டு மக்கள் மொத்த பேருக்கு எதிரானது.
வேளாண் பெருங்குடி மக்கள் ஒவ்வொருவனுக்கும் எதிரானது. இது கறிக்கானதல்ல, மாட்டுக்கு எதிரானது. மாட்டை வாங்கவும் விற்கவும் முடியாதுன்னா மாடு எவன் வளர்ப்பான்? திருவண்ணாமலையில ஒரு கிராமத்துல 2 ஏர் உழுகிறான் நம்ம அப்பனும் சித்தப்பனும். நீ கவனிச்சியா? படம் செய்துத்தான்ல. ஒருத்தர் உழுகிறாரு, 2 பேரும் மேலேயே தூக்கிட்டு மாடு இல்லாம மனுஷங்களை எடுத்து போறான். ஏன்? மாடு வாங்க முடியாது, விற்க முடியாது, ஒழிச்சிட்டான். அவன் ஜல்லிக்கட்டுக்கு தடையை போட்டு அயோக்கிய கம்நாட்டிகள் மாட்டை ஒழிக்கணும்னு நினைச்சான். எந்திரிச்சு அடிச்சு அந்த தடையை நீக்கணும்னா கறின்னு போட்டு முடிச்சிட்டான். இப்ப நாம வந்தோன்னா அந்த சட்டத்தெல்லாம் மதிக்க முடியாது. நான் மாடு வளர்ப்பேன். ஏய், ராஜஸ்தான்ல இருந்து தமிழ்நாடு அரசு மாடு வாங்கிட்டு வந்துச்சு. அந்த வண்டியை தான் மறிச்சு அதிகாரிகளை தாக்கணும். தமிழ்நாடு அரசு அதிகாரிகளை கண்டிக்கல. நீ நினைச்சிட்டு இருக்க கறிக்கு போட்ட தடைன்னு. கறிக்கு போட்ட தடைனா இவங்க ஏன்டா 24 லட்சம் டன்ன ஆண்டு ஒன்று இருக்க பிங்க் ரெவல்யூஷன் ட்ரெடிஷன் மீட்டுன்னு இவன் தானடா ஏற்றுமதி செய்யறான். ஒருத்தன் கேள்வி கேட்கல. அவ்வளவு மாட்டு மேல அக்கறை இருக்கிறவன் 24 லட்சம் டன்னை ஏற்றுமதி செஞ்சு 60,000 கோடி எதுக்கு நீ அந்நிய செலாவணியை ஈட்டுற? எதுக்கு ஈட்டுற? எப்படி ஊராந்தி என்ன ஊட்டி விடுவ, உள்ள வந்து என்ன உதச்சி விடுவியா, கொன்னு விடுவியா? என்ன சட்டம்?